Thoothukudi மாவட்டம் முக்காணி பகுதியில் பெய்த கனமழையால் வீடு ஒன்று இடிந்து விழுந்த காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம். சல்மான், தற்போது ஒரு காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
Thoothukudi மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய முக்காணி, அதே போன்று பழைய காயல் உள்ளிட்ட பல பகுதிகளிலுமே இன்றும் ஆறு நாட்களாகியும் கூட வெள்ள நீர் வடியாத ஒரு சூழல் தான் ஏற்பட்டுள்ளது. நாம் இப்ப பார்த்து கொண்டிருக்கும் காட்சி என்பது முக்காணி பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று பெருவெள்ளத்தில் அந்த சிக்கி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மூதாட்டி ஒருவருடைய வீடானது இடிந்து விழுகக்கூடிய, முழுவதும் இடிந்து தரைமட்டமாக கூடிய அந்த காட்சியானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. அதனை அந்த நேரத்தில் எதிரே இருக்கக்கூடிய வீட்டில் உள்ளவர்கள் அதனை வீடியோவாக படம் எடுத்து நமக்கு பிரத்யேகமாக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த காட்சி என்பது அந்த வீடு இடிந்த பொழுது அந்த வீட்டில் மூதாட்டியும் அவரது மகளும் தனியாக வசித்து வந்துள்ளனர். ஏற்கனவே அவர் அவரது மூதாட்டியுடைய கணவர் இல்லாத நிலையில் இவர்கள் இவர்கள் இருவர் மட்டும் வீட்டை மட்டுமே வாழ்வாதாரமாக வைத்திருந்த நிலையில்தான் இருவரும் தங்கியிருந்த போது திடீரென அதிக அளவிற்காக வெள்ளப்பெருக்கு வந்தபோது வீட்டிலிருந்து வெளியேறும் பொழுது திடீரென வீடு இடிய தொடங்கியுள்ளது. அப்பொழுது உடனடியாக அவசர அவசரமாக அருகில் இருந்தவர்கள் வேகமாக கூச்சலிட்ட பின்பாக இருவரும் வெளியே வந்துள்ளனர். அந்த நேரத்தில் தான் வீடு அந்த தரைமட்டமாக விழுந்திருக்கிறது. நல்வாய்ப்பாக இருவருக்கும் எந்த சேதமும் இல்லை. இருந்த பொழுதிலும் அந்த வீட்டிற்குள் உள்ள அனைத்து பொருட்களும் ஆவணங்களும் முழுவதுமாக சேதமடைந்து விட்டதாகவும் மாற்று உடை கூட இல்லாத நிலையில் தற்போது கடந்த ஒரு நான்கு நாட்களாகவே அருகில் உள்ளவர்களுடைய வீடுகளில் தங்கியிருப்பதாகவும் அந்த மூதாட்டி நம்மிடையே தெரிவிக்கக்கூடிய தெரிவித்தார். இந்த அளவிற்கு தான் தற்பொழுது இந்த Thoothukudi மாவட்டத்தில் பெய்த கனமழை என்பது ஒரு மிகப்பெரிய அளவிற்காக வீடுகளை அதிக அளவிற்கு இடிந்து விழும் சேதத்தை ஏற்படுத்தி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஜெயா.
கூடுதல் விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி சல்மான்.